ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம வாழைத்தண்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வாழைத்தண்டில் இருக்கிற நாரை எடுக்கிறதுக்காகவே நிறைய பேர் வாழைத்தண்டு செய்யவே மாட்டாங்க. இதை அடிக்கடி நம்ம சேர்த்துக்கணும், சரிங்களா? வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். நெக்ஸ்ட்டு கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ரொம்ப தீர்வு தருங்க. இதை எப்படி செய்யலான்றத சொல்கிறேன். இதுக்கு செய்யறதுக்கு நான் ஒரு பிஞ்சு வாழைத்தண்டை எடுத்துக்கிட்டேங்க. இந்த வாழைத்தண்டை நான் மேலே இருக்கிறத மட்டும் சீவிட்டேன். நான் அதுக்கப்புறமா ஒரு சின்ன சின்னதாக நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இதை கட் பண்ண உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணியில் போட்டுக்கணும், இல்லைன்னா கருப்பாயிடும். இந்த மாதிரி ஒரு தொடப்புக்குச்சி வச்சு ஒரு 3 டைம்ஸ் இதேமாரியே சுற்றி சுற்றி இது பண்ணிங்கன்னா வாழைத்தண்டு க்ளீன் ஆகிடுங்க. க்ளீன் ஆனதுக்கப்புறமா நான் இதை வந்து துவரம்பருப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டேன். ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் எண்ணெய் ஆயில் விட்டுக்கிட்டேன். இதோட கடுகு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து ஒரு 2 வரமிளகாய் சேர்த்துக்கிட்டேன். இது கூட நான் கொஞ்சம் 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அந்த துவரம்பருப்பும் வாழைத்தண்டும் நான் ஊற வச்சுருந்தேன் தெரியுங்களா, ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுருந்தேன்னா அதை எடுத்து இது கூட போட்டுக்கோங்க. இது கூட போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் வதங்கினாலே போதும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா அது முக்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க, ஏன்னா வாழைத்தண்டுலேயே கொஞ்சம் உப்பு இருக்கும். கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கோங்க. இது கூட தேங்காய் கூட திருவி போடலாங்க. தேங்காய் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ஈஸி, வெரி சிம்பிள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். பாய்.